திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை அதனால் கையில் கிடைப்பதையெல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர் தொடர்ந்து வாய்க்கு ஒழுப்பி பேசி வருகின்றார் அவருடைய அவருக்கே தெரியவில்லை அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து இருந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் கற்போட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் எடுக்கப்படும் சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை அதனால் கையில் கிடைப்பதை எல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது எறிய முற்படுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஓடிவருடைய கொடைநாடு பங்களாவிலே இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்புக்கட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை அவர் தொடர்ந்து வாய்ப்பு ஒழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார் அவருடைய உயரம் அவருக்கு தெரியவில்லை அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லறிந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார் சீமான் என்ன கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் அந்த பாடலை பாரு அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கப்படுமா நிச்சயமாக அது குறித்து திரைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் இறைட்டன் நாட்டுக் கொண்ட இதே வார்த்தைக்காக மன்னிப்பு கோரியிருக்கின்றார் அதே வார்த்தை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி அல்லது சுட்டி போட்டுக் கொண்டு வந்தாலும் சரி இந்த திராவிட மாடல் ஆட்சி நிலைவுடன் செய்ய வைக்க முடியாது சீமானுடைய வாய்ப்பு மக்கள் தகுந்த பாடத்தை கொடுத்துவார்கள்